வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரீஎன்ட்ரி ஆகும் வெள்ளி விழா நாயகர்கள். வெள்ளி விழா நாயகர்கள்னால் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அதாவது உச்ச நட்சத்திரங்களை தவிர, அதாவது ரஜினி, கமல், விஜயகாந்த், இவங்க எம்ஜிஆர், சிவாஜி இவங்கெல்லாம் இல்லாமல் ஒரு வெள்ளி விழா நாயகர்களாக இருந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மோகனும் ராமராஜனும் தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரஜினி, கமல்லாம் வந்து உச்சத்தில் இருக்கும்போதும் இவங்க வந்து அந்தளவுக்கு இவங்களுக்கெல்லாம் டஃப் கொடுத்தவங்க அப்படின்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான். ஏகப்பட்ட படங்கள் வெள்ளி விழா படங்கள் கொடுத்துருக்காங்க. அது போக இவங்க பீக்கில் இருக்கிற நேரத்தில் இவங்க நடித்த படங்கள் எதுவுமே வந்து நஷ்டமானதில்லை அந்த நேரத்தில். அதுக்கப்புறம் அதாவது இவர் வந்து மோகன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அறிமுகமாகி அதுலேருந்து கண்டினியூவாக நடிக்க ஆரம்பித்தார். எழுபத்தி ஏழில் கோகிலால் அறிமுகமானார், நடிக்க ஆரம்பித்தார். அதில் பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து அவர் தொண்ணூறு வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் அவர் இப்போ நடித்த படங்கள் ஏகப்பட்ட இது வெள்ளி விழா படங்கள், நிறைய படங்கள், நூறு நாளை தாண்டின படங்கள், தயாரிப்பாளருக்கு நஷ்டமாகாத படங்கள் தான். அதே மாதிரி ராமராஜன் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக அறிமுகமானால் கூட டைரக்டராகி திரும்ப ஹீரோவான உடனே அவர் ஹீரோவானது வந்து எண்பத்தாறில் நம்ம நம்ம ஊர் நல்ல ஊர். அதுக்கப்புறம் கண்டினியூவாக ஹீரோவாக நடிச்சிருந்தா கூட அவர் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரம் வரைக்கும் அவர் நடித்த படங்கள் எல்லாமே ஹிட்டு தான், எல்லாமே ஹிட்டு தான். அவரும் தயாரிப்பாளருக்கு நஷ்டமாகாத அளவுக்கு இருந்தார். அப்படி இருக்கிற ரெண்டு பேரும் ரொம்ப உச்சத்தில் இருந்த ரெண்டு பேரும் காணாமல் போயிட்டாங்க. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் காணாமல் போயிட்டாங்க. அவங்க ரொம்ப வருஷங்கள் கழித்து ரீஎன்ட்ரி ஆகுறாங்க, அதுவும் ஒரே நேரத்தில். அதாவது ராமராஜன் சாமானியன் அப்படிங்கிற ஒரு படத்து மூலமாக ஆகிறாரு, ரீஎன்ட்ரி ஆகிறாரு. மோகன் வந்து ஹரா அப்படிங்கிற படத்து மூலமாக ரீஎன்ட்ரி ஆகிறாரு.
இவங்க வெள்ளி விழா படங்கள்னு எடுத்துக்கிட்டேன்னா மோகன் வந்து கிளிஞ்சல்கள்.
பயணங்கள் முடிவதில்லை, இளமை காலங்கள், மணிவண்ணன் டைரக்ஷனில் இளமை காலங்கள், அப்புறம் வந்து விதி, கே விஜயன் டைரக்ஷனில் விதி, அப்புறம் உதயகீதம், தென்றலை என்னை தொடு, ஸ்ரீதர் டைரக்ஷனில் தென்றலை என்னை தொடு, மௌனராகம், மணிரத்னம் டைரக்ஷனில் மௌனராகம்னு தொடர்ந்து வெள்ளி விழா படங்கள். இது போக நிறைய நூறு நாள் படங்கள், எழுபத்தஞ்சு நாள் படங்கள் நிறைய கொடுத்துருக்காரு. அப்புறம் ராமராஜன் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள் ஊர் பாட்டுக்காரன், அப்புறம் வந்து கரகாட்டக்காரன், எங்கள் ஊர் காவல்காரன், ராசாவே உன்னை நம்பி, செண்பகமே செண்பகமே, பொங்கி வரும் காவேரி, என்னப்பத்த ராசா, தங்கமான ராசா, எங்கள் ஊர் மாப்பிள்ளை, கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா வெள்ளி விழா படங்கள் தான். வெள்ளி விழா படங்கள் போக நூறு நாள் நூற்றி இருபத்தஞ்சி நாள் போட்டு ஏகப்பட்ட படங்கள், நிறைய படங்கள் கொடுத்துருக்காரு. பாட்டுக்கு நான் அடிமை, தங்கத்தின் தங்கம் அப்படின்னு போட்டு ஒரு ஒரு மாஸ் ஹீரோவாக வளர்ந்து நின்னார். அதுக்கப்புறம் காலப்போக்கில் காணாமல் போயிட்டாங்க. அது திரும்ப ரெண்டு பேருமே ரீஎன்ட்ரி ஆகுறாங்க. இதில் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ராமராஜன் வந்து டைரெக்டாக, அது இது அவர் இது வரைக்கும் துணை கதாபாத்திரம் எதுலையுமே நடித்தது கிடையாது. டைரெக்டாக நான் ஹீரோவாக தான் ஆவேன் அப்படின்னு டைரெக்டாக ஹீரோவாகிறாரு. ஹீரோ வர அதுக்கான பட வேலைகள் எல்லாமே முடிஞ்சு படம் சு இது முடிஞ்சு படம் ச கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆக போகுது. ரிலீஸ் ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஹராவில் பார்த்தீங்கன்னா மோகன் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி, ராமராஜனை விட அவர் ரொம்ப வெயிட் பண்ணி கதையை செலக்ட் பண்ணி இதாகிருக்காரு. நம்மளோட படம் டைரெக்டாக கொடுக்கறத விட இன்னொரு ஒரு மாஸ் படத்தில் நடிச்சுட்டு நடிப்போம் அப்படிங்கிறனால கோட் படத்தில் விஜயோட சேர்ந்து கோட் படத்தில் ஒரு முக்கியமான ரோல், அது வில்லன் கேரக்டர்னு சொல்கிறாங்க, முக்கியமான ரோலில் நடிக்கிறாரு. அந்த அந்த படம் வந்ததுன்னா அவருக்கு ஒரு ஒரு பெரிய என்ட்ரி கிடைக்கும், அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை நடித்த படம் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி இறங்கியிருக்கிறாரு. ரெண்டு மாஸ் ஹீரோ, ரெண்டு வெள்ளி விழா நாயகர்கள் படமும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும்.